திருமண முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த ப்ராசஸில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஏன்னா ராசிக்கு எட்டாம் வீட்லையும் ரெண்டாம் வீட்லேயும் ராகு கேதுக்களினுடைய ஆளுமை வலுப்பெற்றாச்சு. அப்போது கொஞ்சம் அந்த திருமணம் அமையறதுல அந்த ப்ராசஸில் கொஞ்சம் பிரச்சனைகள், சிக்கல்கள், கொஞ்சம் எளிமையாக முடியாமல் இழுபறியாக இருந்து முடிகிறது, அந்த மாதிரி ப்ராசஸில் ப்ரெஷர் பண்ணும். ஆனால் பலனை அதால் தடுக்க முடியாது. சரிங்களா? அதனால் திருமண அமைப்புகள் கைகூடி வருகிற காலகட்டம் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதுலேயும் குறிப்பாக இந்த அந்நியத்தில் திருமணத்திற்காக முயற்சிக்கிறவங்க, இன்டர் காஸ்ட் இன்டர் ரிலீஜியன்னு முயற்சிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எளிமையாக கூட அமையும். ராகு கேதுக்கள் ரெண்டு எட்டில் இருக்கிறதுனால உங்கள் ஜாதக ரீதியாகவும் ரெண்டாம் இடமோ ஏழாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசையும் புக்தியும் நடக்குமானால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிட்டுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. உறுதியாக வேலை வாய்ப்பு கிட்டும். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூன் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாத பலனை நம்ம பார்க்க இருக்கோங்க. எப்போவுமே ஒரு மாத பலன் அப்படின்னு வருகின்ற பொழுது கோச்சார பலனுடைய பலம் அப்படிங்கிறது ஐந்துலேருந்து ஒரு பத்து சதமானம் அதிகபட்சம் அவ்வளவுதான். ஆக இந்த பலனும் அவ்வளவுதான். நீங்கள் இதை முழுமையாக அப்படி நடந்துரும் எல்லா விஷயம் அப்படிலாம் கிடையாது. உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அப்படிங்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ நான் உங்களுடைய ராசிக்கு சொல்ல போகிற ஒரு அஞ்சு பலனோ ஆறு பலனோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்குமானா அப்படி கிடையாது. கூடவே ஒவ்வொரு பலனை சொல்லும்போது இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கன்னு சொல்லுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால்தான் அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கிட்டு உங்கள் சுயஜாதத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்பது மிக மிக பயனளிக்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். கடகராசி கடகம். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு ஒரு வகையில் சிறப்பான மாதம். ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது என்னங்கிறது பின்னாடி சொல்லிடுறேன். இந்த ஒரு எங்கே சிறப்பான மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக இந்த மாதம், அதுவும் குறிப்பாக இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரம், இந்த ரெண்டு வாரமே நல்லாயிருக்கும். சரிங்களா? வேலை வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி தவிக்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். சரி, எல்லா அன்பர்களுக்கும் வேலை கிடைக்குமா? இப்போ கடகம் ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. அப்போ எல்லாரும் கிடைச்சிக்கிறோமானா அதுதான் பொது பலன். குறிப்பாக யாருக்கு தசாபுக்தி ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் சம்பந்தப்பட்டு ஓடவும் செய்யணும், அப்போ தான் கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்காது. அது அதுக்கு பேர் தான் பொது பலன். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற மாதம். உங்களுக்கு ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா தாராளமாக நீங்கள் முயற்சிங்க, உறுதியாக வேலை கிடைக்கும். ரெண்டாவது, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகம் சார்ந்து அல்லது தொழில் சார்ந்து திருமண முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த ப்ராசஸில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஏன்னா ராசிக்கு எட்டாம் வீட்லையும் ரெண்டாம் வீட்லேயும் ராகு கேதுக்களினுடைய ஆளுமை வலுப்பெற்றாச்சு. அப்போது கொஞ்சம் அந்த திருமணம் அமையறதுல அந்த ப்ராசஸில் கொஞ்சம் பிரச்சனைகள், சிக்கல்கள், கொஞ்சம் எளிமையாக முடியாமல் இழுபறியாக இருந்து முடிகிறது, அந்த மாதிரி ப்ராசஸில் ப்ரெஷர் பண்ணும். ஆனால் பலனை அதால் தடுக்க முடியாது. சரிங்களா? அதனால் திருமண அமைப்புகள் கைகூடி வருகிற காலகட்டம் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதுலேயும் குறிப்பாக இந்த அந்நியத்தில் திருமணத்திற்காக முயற்சிக்கிறவங்க, இன்டர் காஸ்ட் இன்டர் ரிலீஜியன்னு முயற்சிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எளிமையாக கூட அமையும். ராகு கேதுக்கள் ரெண்டு எட்டில் இருக்கிறதுனால உங்கள் ஜாதக ரீதியாகவும் ரெண்டாம் இடமோ ஏழாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசையும் புக்தியும் நடக்குமானால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிட்டுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. உறுதியாக வேலை வாய்ப்பு கிட்டும். அதே போல தான் உறுதியாக திருமணம் நடக்கும். உறுதியாக உங்களுக்கு அடுத்ததாக குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகளும் உண்டு. எப்படிங்க? ஐந்தாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறார். இது ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பு. அஞ்சு குடையவன் ரெண்டில் அமர்றார். இந்த ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் குழந்தை பாக்கியம் சார்ந்த சில நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குழந்தை பாக்கியம் சார்ந்து ரெண்டாம் இடமோ ஐந்தாம் இடமோ சார்ந்த தசாபுக்தியும் நடக்குமானால் குழந்தை பாக்கியமும் உறுதியாக கிடைக்கும். பாருங்க, ஏற்கனவே திருமணம் உறுதியாக கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் உறுதியாக நடக்கும். எப்போங்க? இப்போ நான் சொன்ன தசாபுக்தியும் கூட நடக்கணும். நடக்கலைன்னா கிடைக்காது, உறு உறுதியாக கிடைக்காது. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். ஆக வேலை, பொருளாதார ரீதியாக கையில் ஒரு நாலு காசு பார்க்கறது, திருமண அமைப்பு, குழந்தை பாக்கிய அமைப்பு எல்லாத்துக்குமே இந்த மாதம் ஒரு ஒரு வகையில் நன்மையை தருகிற மாதமாக அமைகிறதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வயதான பெற்றோர்கள் கடகராசியில் இருப்பீங்க. உங்கள் பிள்ளைங்க வெளியூரில் வேலை பார்க்கலாம், இல்லை உங்களை விட்டு தனிச்சு வெளியிடங்களில் இருக்கலாம். அவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க, ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அல்லது பிள்ளைகள் வழியிலிருந்து நமக்கு நல்ல பண வரவுகள் கிடைக்கும். சரிங்களா? ஒரு சப்போர்ட் கிடைக்கும் உங்கள் குழந்தைகள் வழியிலிருந்து. உங்கள் ஜாதகப்படியும் ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகிற தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியாக பிள்ளைகளிடமிருந்து சில நன்மைகள் நமக்கு உண்டு கடகராசி அன்பர்களுக்கு. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களை, பூர்வீக சொத்துக்கள். இந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான முறையில் விஷயங்கள் முடியும். என்ன ஒன்று, அந்த செவ்வாய் போய் கேதுவோடு சேர்றதுனால அந்த பிரிவினையின் போது சின்ன சின்ன தொந்தரவுகள், ஆல்ரெடி வழக்கு தொந்தரவுகள் போய்கிட்டு இருந்தால் அந்த தொந்தரவுகள் அப்படின்னு ஏதேனும் ஒரு சிறு சிறு பிரச்சனைகளோ மன சங்கடங்களோ ஏற்படும். ஆனாலும் பூர்வீக சொத்துக்கள் பிரிவினைக்கு இது ஒரு சிறப்பு மிகுந்த காலம், அல்லது அந்த பேச்சுவார்த்தைகளை துவக்குவதற்கு ஒரு சிறப்பு மிகுந்த காலமாக அமைகிறது.
ரெண்டாம் இடமோ ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகிற தசை புக்தியும் நடைபெறுமானால் இந்த காலகட்டம் இன்னும் நல்ல மேன்மையை கண்டிப்பாக தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பானது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் நன்றாக மனதில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், உங்கள் பிள்ளைகளின் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு வயதான கடகராசி அன்பர்களாக இருப்பீங்க. உங்கள் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கலாம், இப்போ கல்யாணம் முடியும். இல்லை உங்கள் பிள்ளைக்கு சரியான வேலை வெட்டி இல்லாமல் இருந்திருக்கலாம், இப்போ வேலை கிடைக்கும். அந்த மாதிரி உங்கள் பிள்ளைகளுக்கு நடக்கின்ற நன்மைகளை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுவீர்கள். பதினொன்றாம் இடம் சார்ந்த தசாபுக்தியும் நடக்குமானால். இப்போ வயதான கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உண்மையிலேயே ஏற்றமான ஒரு நல் மாதம் அப்படிங்கிறதுல நீங்கள் கவனம் செலுத்திக்கிறோம். அதை நினச்சி நீங்கள் மகிழ்ந்துக்கவும் செய்யணும். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, காதல் வெற்றி பெறும். ஆமாங்க, லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த காதல் வெற்றி பெறுகிற ஒரு அற்புத காலகட்டம் இந்த காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகிற தசை புக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக காதல் வெற்றி உண்டு. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு நல்ல மேன்மையையும் ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டம். சரி, எங்கெங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சற்று கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு இடம் தாங்க. ஒன்று, அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தோட கடைசி ஒரு எட்டு நாள் ஒன்பது நாள், கடைசி ஒரு வாரம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பீரியடில் ரொம்ப கவனமாக இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, உடல்நல ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம், ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ். ஸோ உங்கள் ஜாதகப்படி ஆறாம் இடமோ பன்னிரெண்டாம் இடமோ எட்டாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசை புக்திகளும் நடக்குமானால் உறுதியாக ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம், பார்த்து இருந்துக்கிடுங்க. அல்லது இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது, வேற எங்கே தொந்தரவு பண்ணோம்னா மன வாழ்க்கை, கணவன் மனைவிக்கிடையில கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு தசாபுக்தி சரியில்லைன்னா பிரிவினைகள் அப்படின்னு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆக இந்த காலகட்டம் மன வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் மிக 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 நிதானம் தேவை.
ஒருவேளை ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ சம்பந்தப்படுகிற தசாபுக்திகளும் நடக்குமானால் இந்த காலகட்டம் உறுதியாக மன வாழ்க்கையில் தொந்தரவு பண்ணும். அப்போ பார்த்து இருக்கணுங்கிறது ரொம்ப அவசியமானது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த இடங்கள் தாங்க கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. ஆக அனைத்து கடகராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.